Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாடொன்றில் ஒரே இரவில் கோடீஸ்வரரான இந்திய இளைஞர். சூடானில் மருத்துவமனையில் தாக்குதல், நானூற்றி அறுபது பேர் பலி. உலக சுகாதார அமைப்பு அதிர்ச்சி தகவல். காசாவில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் கடுமையாக தாக்குதல், நாற்பத்தி ஆறு குழந்தைகள் உள்பட நூற்றி நான்கு பாலஸ்தீனர்கள் பலி. இந்திய வம்சாவளி பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம், இங்கிலாந்தைச் சேர்ந்த நபர் கைது. காவல்துறை துப்பாக்கிச் சூட்டில் அறுபத்தி நான்கு பேர் உயிரிழப்பு, நாற்பத்தி ஆறு பள்ளிகளுக்கு விடுமுறை. சீன பொருளாதாரத்தை இந்தியா விஞ்சும், சிங்கப்பூர் முன்னாள் பிரதமர் லீ சியங் லூங் கணிப்பு. செர்னோபைல் அணுசக்தி நிலையம் அருகே வினோதம், நீல நிறமாக மாறிய நாய்கள். முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஜமைக்காவை புரட்டி போட்ட மெலிசா புயல், உசேன் போல்ட் உருக்கம். துருக்கியில் திடீரென இடிந்து வீழ்ந்த ஏழு மாடி கட்டிடம், இரண்டு குழந்தைகள் பலி. இனி விரிவான செய்திகள். உலக பொருளாதாரத்தில் அமெரிக்கா முதலிடத்திலும் சீனா இரண்டாவது இடத்திலும் இருக்கிறது. ஜப்பான் மூன்றாவது இடத்திலும் உள்ளது. இந்தியா தற்பொழுது நான்காவது இடத்தில் இருக்கிறது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் உலக பொருளாதாரத்தில் இந்தியா மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்தியா ஒரு நாள் சீன பொருளாதாரத்தை எட்டிவிடும் என்று சிங்கப்பூர் முன்னாள் பிரதமர் லீ சியங் லூங் கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய லீ சியன் லூங், இந்தியா ஒரு நாள் சீன பொருளாதாரத்தை எட்டிவிடும், ஏன் அதை விஞ்சும் அளவுக்கும் வாய்ப்புள்ளதாக கணிப்புகள் கூறுகின்றன. சீனாவின் மக்கள் தொகை ஏற்கனவே சுருங்கி வருகிறது. இந்தியா இன்னும் இளம் மக்கள் தொகையை கொண்டுள்ளது என்று தெரிவித்திருக்கின்றார். சூடான் நாட்டில் துணை இராணுவ படையினரின் கட்டுப்பாட்டிலுள்ள மேற்கு டார்பர் பகுதியில் எல்பாசர் என்ற இடத்திலுள்ள மருத்துவமனை ஒன்றில் திடீரென தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகள், அவர்களுடைய உறவினர்கள் என மொத்தம் நானூற்றி அறுபது பேர் வரை உயிரிழந்துள்ளனர் என உலக சுகாதார அமைப்பின் இயக்குனர் ஜெனரல் டெட்ரோஸ் அதனோம் கெப்ரியேசஸ் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கின்றது. இது பற்றிய தகவல்களால் ஆழ்ந்த அதிர்ச்சி அடைந்திருக்கிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். சூடானில் அரசுக்கும் மற்றும் துணை இராணுவத்துக்கும் இடையே ஓராண்டுக்கு மேலாக மோதல் போக்கு இருந்து வருகிறது. அவ்வப்போது துணை இராணுவம் நடத்தி வரும் தாக்குதல் சம்பவங்களால் பொதுமக்கள் கொல்லப்படும் துயரம் நடந்தேறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடத்தப்பட்ட அதிர்ஷ்ட இலாப சீட்டெழுப்பில் இந்தியாவைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது இளைஞர் அனில் குமார் பொல்லா சுமார் இருநூத்தி நாற்பது கோடி பணத்தை வென்றிருக்கிறார். அபுதாபியில் ஏற்றுமதியாளராக தொழில் புரிந்து வரும் அனில்குமார் இருபத்தி மூன்றாவது அதிர்ஷ்ட நாள் குழுக்களில் ஏழு வெற்றி எண்களும் பொருந்தியதால் இந்த முழு பரிசுத் தொகையையும் யாருடனும் பகிராமல் தனியாக வென்றிருக்கின்றார். அதிர்ஷ்ட இலாப குழுவிலிருந்து அழைப்பு வந்தபோது தான் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்ததாக அனில்குமார் தெரிவித்திருக்கின்றார்.
இது தனது நீண்ட நாள் கனவு என்றும் அழைப்பு வந்தபோது ஆரம்பத்தில் நம்ப முடியாமல் மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தி சொன்னதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எண்பத்தி எட்டு லட்சம் போட்டியாளர்களில் இவர் ஒருவராக இந்த மெகா பரிசை வென்று ஒரே இரவில் அமீரகத்தின் புதிய கோடீஸ்வரராக உருவெடுத்திருக்கின்றார். கரீபியன் நாடுகளான ஹைத்தி, டொமினிக்கன் குடியரசு மற்றும் ஜமைக்கா ஆகிய மூன்று நாடுகளை இலக்காக கொண்டு கடந்த சில நாட்களாக மெலிசா என பெயரிடப்பட்ட புயல் தாக்கி வருகிறது. இதனால் ஹைத்தி, ஜமைக்கா உள்ளிட்ட நாடுகளில் பரவலாக பாதிப்பு ஏற்பட்டு வருகின்றது. இந்த நூற்றாண்டின் மிக பெரும் சூறாவளி என்றும் நூற்றி எழுபத்தி நான்கு ஆண்டுகளில் இல்லாத தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மெலிசா புயல் ஜமைக்காவை கடுமையாக தாக்கியிருக்கின்றது. ஜமைக்காவில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய மெலிசா புயல் கரையை கடந்திருக்கின்றது. இந்த புயல் கரையை கடந்த போது அதிகபட்சமாக மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாக அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் தெரிவித்திருக்கின்றது. இந்த புயல் காரணமாக பலத்த மழை மற்றும் சீற்றமான கடல் அலைகள் காரணமாக அங்கு வீடுகள், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் என பல கட்டடங்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஜமைக்காவை சக்தி வாய்ந்த மெலிசா புயல் புரட்டி போட்டதை அடுத்து பிரே போர் ஜமைக்கா என அந்த நாட்டின் தடகள வீரர் உசேன் போல்ட் பதிவிட்டுள்ளார். இந்த புயலால் அவரது வீடு சேதமாகியதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். காவல்துறை மற்றும் போதை கும்பலுக்கு இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் அறுபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவில் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த திட்டமிட்ட காவல்துறை கடந்த ஒரு ஆண்டு காலமாக திட்டமிட்டு வந்தது. இதன்படி நேற்று இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான காவல்துறையினர் இணைந்து போதைப் பொருள் கும்பலுக்கு எதிரான நடவடிக்கையை தொடங்கியிருக்கின்றனர். இந்த நடவடிக்கையின் போது போதை கும்பல் காவல்துறையினர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திய நிலையில் காவல்துறையினர் பதில் தாக்குதல் தொடுத்திருக்கின்றனர். இந்த தாக்குதலில் போதை கும்பலைச் சேர்ந்த அறுபது பேர் மற்றும் காவல்துறையைச் சேர்ந்த நான்கு பேர் பலியாகியிருக்கின்றனர். மேலும் போதை கும்பலைச் சேர்ந்த எண்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் இந்த நடவடிக்கையின் போது போதை கும்பல் காவல்துறையினர் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. தற்போது அந்த நகரில் பெரும் பரபரப்பு நிலவி வருவதால் அங்குள்ள நாற்பத்தி ஆறு பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த வாரியத்தில் ரியோவில் காலநிலை மாற்றங்களை கையாளும் மேயர்களின் உலகளாவிய உச்சி மாநாடு அடுத்த வாரத்தில் ரியோவில் காலநிலை மாற்றங்களை கையாளும் மேயர்களின் உலகளாவிய உச்சி மாநாடு இளவரசர் வில்லியம் தலைமையில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த மோதல் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இங்கிலாந்தில் இந்தியர்களுக்கு எதிரான குற்றச் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. கடந்த மாதம் இந்திய வம்சாவளி சீக்கிய பெண் கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார்.
இந்த நிலையில் இங்கிலாந்தில் மேலும் ஒரு இந்திய இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. பஞ்சாபைச் சேர்ந்த இளம்பெண் இங்கிலாந்தின் வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் பகுதியில் வசித்து வருகிறார். இவர் கடந்த சனிக்கிழமை மாலை வால்சால் நகரிலுள்ள பார்க்கால் பூங்கா பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அந்த இளம்பெண்ணை பின்தொடர்ந்து சென்ற நபர் ஆள் நடமாட்டமற்ற பகுதியில் வைத்து அவரை தாக்கி பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட இந்திய இளம்பெண் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவல் அறிந்து வந்த போலீசார் பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பியோடிய நபரை தீவிரமாக தேடி வந்தனர். சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் குற்றவாளியின் புகைப்படத்தை வெளியிட்டு போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் முப்பத்தி இரண்டு வயதுடைய அந்த நபரை போலீசார் இப்போது கைது செய்திருக்கின்றனர். அவர் மீது பாலியல் வன்கொடுமை, கழுத்தை நெரித்தல், இன ரீதியாக மோசமான உடல் ரீதியான தீங்கு விளைவித்தல் மற்றும் கொள்ளை ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அதே சமயம் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகள் மற்றும் உளவியல் ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். துருக்கி நாட்டில் திடீரென ஏழு அடுக்குமாடி கட்டடம் இடிந்து வீழ்ந்ததில் இரண்டு குழந்தைகள் பலியாகியிருக்கின்றனர். துருக்கியின் கெப்சே நகரத்தில் ஏழு அடுக்குமாடி கட்டடம் ஒன்று திடீரென இடிந்து வீழ்ந்து தரைமட்டமாகியிருக்கின்றது. அப்போது அங்கு வசித்து வந்த மூன்று குழந்தைகள் மற்றும் அவர்களது பெற்றோர் உள்ளிட்ட ஐந்து பேர் கொண்ட குடும்பம் இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த துருக்கியின் மீட்பு படையினர் இடிபாடுகளில் சிக்கி பலியான ஹைருன்னிசா என்ற பதினான்கு வயது சிறுமி மற்றும் அவரது சகோதரர் முகமது எமிர் என்ற பன்னிரண்டு வயது சிறுவன் ஆகியோருடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவத்தில் பலியான குழந்தைகளின் மற்றொரு சகோதரி திலாரா பிலிர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளார். இருப்பினும் அவர்களது பெற்றோரின் நிலை குறித்து தெரியாததால் அவர்களை தேடும் பணிகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மாயமான பெற்றோரை தேடும் பணியில் துருக்கியின் மீட்பு படைகளைச் சேர்ந்த சுமார் அறுநூத்தி இருபத்தி ஏழு வீரர்கள் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் திடீரென ஏழு அடுக்குமாடி கட்டடம் இடிந்து வீழ்ந்ததற்கு அங்கு மேற்கொள்ளப்படும் மெட்ரோ பணிகள் தான் காரணம் என உள்ளூர்வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் சம்பவத்திற்கான காரணம் குறித்து அரசு அதிகாரிகள் எந்தவொரு தகவலையும் இதுவரை தெரிவிக்கவில்லை. இத்துடன் டெக்டோனிக் தகடுகளின் மிகப்பெரிய அளவிலான பிளவு கோட்டின் மீது துருக்கியின் கெப்சே நகரம் அமைந்திருக்கின்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கெப்சே உள்ளிட்ட நகரங்களில் ஏற்பட்ட ஏழு புள்ளி ஆறு டிக்கர் அளவிலான பூகம்பத்தால் சுமார் பதினெட்டாயிரத்துக்கும் அதிகமானோர் பலியாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான மோதலில் இஸ்ரேல் காசா மீது நடத்திய கொடூர பயங்கரவாத தாக்குதல்களில் இதுவரை அறுபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதன் பின்னர் அமெரிக்கா தலைமையில் நடந்த மத்தியஸ்த பேச்சுவார்த்தையில் பலன் ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் ஹமாஸ் போராளிகளுக்கும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருந்தது. இதனால் காசா மக்கள் சொந்த ஊருக்கு திரும்பும் ஆவலில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஆனால் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அந்த அமைதி பேச்சுவார்த்தையை மீறி காசாவில் உள்ள அப்பாவி பொதுமக்களை இலக்காக கொண்டு பல படுகொலைகளை மீண்டும் மீண்டும் நிகழ்த்தி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக காசாவில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இன்று நாற்பத்தி ஆறு குழந்தைகள் உள்பட நூற்றி நான்கு பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் காயமடைந்திருக்கின்றனர். இதனை மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இதில் குடியிருப்புகள், வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசா முனையிலுள்ள கூடாரங்கள், நிவாரண மையங்கள் ஆகியவையும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலில் உள்ள சூழலில் இந்த கொடூர பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் காசாவுக்கு திரும்பி வந்த பொதுமக்களிடையே அச்சமும் பதற்றமும் தொற்றிக்கொண்டது. குண்டுவீச்சு தாக்குதலில் பலர் காயமடைந்திருக்கின்றனர். ஆனால் மருத்துவமனைகளில் போதிய மருந்து பொருட்கள் இருப்பு இல்லாத நிலையில் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. கடந்த பத்தாம் திகதி போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனினும் இதன் பின்னர் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் தாக்குதலில் இருநூத்தி பதினோரு அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் காயமடைந்திருக்கின்றனர். இதனால் இதுவரை மொத்த பலி எண்ணிக்கை அறுபத்தி எட்டாயிரத்துக்கும் கூடுதலாக அதிகரித்திருக்கின்றது. ஒரு லட்சத்து எழுபதினாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். உக்ரைனிலுள்ள செர்னோபில் அணுமின் நிலையத்திற்கு அருகில் சில நாய்களின் ரோமம் நீல நிறமாக மாறியுள்ள விசித்திரம் அரங்கேறியிருக்கின்றது. டாக்ஸ் ஆஃப் செர்னோபில் என்ற தொண்டு நிறுவனம் பகிர்ந்து இந்த அதிர்ச்சியூட்டும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோவை வைரலாக்கி வருகிறது. இந்த நாய்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு செர்னோபில் அணுசக்தி பேரழிவுக்கு பிறகு அவற்றின் உரிமையாளர்களால் கைவிடப்பட்ட நாய்களின் சந்ததியைச் சேர்ந்தவையாகும். இந்த நாய்கள் மனித நடமாட்டம் இல்லாத இந்த பகுதியில் வனவிலங்குகளுடன் வாழ்ந்து வருகின்றன. டாக்ஸ் ஆஃப் செர்னோபில் அமைப்பு இங்கு உள்ள சுமார் எழுநூறு நாய்களுக்கு உணவு, தங்குமிடம் மற்றும் மருத்துவ சேவைகளை வழங்கி வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் வழக்கமான கருத்தடை மற்றும் மருத்துவ பரிசோதனை செய்ய சென்றபோது மூன்று நாய்கள் விசித்திரமாக நீல நிறத்தில் இருப்பதை கண்டறிந்ததாக அவ்வமைப்பினர் தெரிவித்திருக்கின்றனர். அவை இதன் முன் சாதாரணமாகவே இருந்தன என்றும் அந்த பகுதியிலுள்ள ஏதோ ஒரு ரசாயனத்துடன் தொடர்ந்து கொண்டதில் அவற்றின் நிறம் மாறியிருக்கலாம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
உண்மையான காரணத்தை கண்டறிய அவற்றின் ரோமம், தோல் மற்றும் இரத்தத்தின் மாதிரிகளை சேகரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்று செர்னோபில் அணுமின் நிலையத்தின் நான்காவது அணு உலை வெடித்திருந்தது. அபாயகரமான கதிரியக்க பொருட்கள் மற்றும் காற்று மண்டலத்தில் பரவி உக்ரைன், பெலாரஸ், ரஷ்யா மட்டுமன்றி ஐரோப்பாவின் பல பகுதிகளிலும் பரவியிருக்கிறது. இதில் பலர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் கதிரியக்கத்தால் மக்களுக்கு நீண்டகால பாதிப்புகள் ஏற்பட்டன. சுமார் முப்பது கிலோமீட்டர் அணுமின் நிலையத்தை சுற்றளவுள்ள பகுதிகள் மனிதர்கள் வாழ தகுதியற்றதாக அறிவிக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டனர்.